ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரோஜா செடி வளர்க்குறதுக்கு பெரும்பாலும் எல்லோருமே நாம் ஆசைப்படுவோம். அந்த வகையில் புதிதாக வளர்ப்பவர்கள் ஹைப்ரிட்டி, ஃப்ளோரிபண்டா இவற்றை முயற்சி செய்யாமல் இப்போ நீங்கள் பார்க்குற எப்போவுமே பூத்துக்கிட்டு இருக்க வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய பன்னீர் ரோஜா செடி, அதாவது நாட்டு ரோஸ் செடியை நாம் ட்ரை பண்ணலாம். இது ஈஸியாக அவங்களுக்கு பூவை கொடுத்துரும். ஆனாலுமே பெரும்பாலானோர் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னீர் ரோஜா செடி பூக்கலை, ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது, வளர்ந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் பூக்கலை அப்படின்றது தான் ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கும். அவங்க வீட்டில் நடக்கிற நிகழ்வாகவும் இருக்கும். அவர்களுக்கான ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. முதலாவதாக நாம் பன்னீர் ரோஜா செடியை செலக்ட் பண்ணுறோம். பல கிளைகள் உள்ள பன்னீர் ரோஜா செடியாக நாம் வாங்கணும். பன்னீர் ரோஜாவில் ரெண்டு வகை இருக்குது. இதில் இப்போ நீங்கள் பார்க்குற ரோஜா எப்போவுமே அதிகமாக பூக்கக்கூடியது. இதை நாம் வாங்கிக்கலாம். ஒரு கொத்தில் கிட்டத்தட்ட 30 முதல் 50 வரைக்கும் கூட பூக்கக்கூடியது, செடி செழிப்பாக இருந்தால். சாதாரணமாக நம்ம மாடி தோட்டத்திலலாம் ஓரளவுக்கு ஒரு கொத்தில் 10 பூக்கு மட்டும்தான் இருக்கும். அதுவே ஒரே நேரத்தில் பூக்காது, ஒரு 2 நாள் இடைவெளியில் பூத்துக்கிட்டு இருக்கும். இப்படி பல கிளைகள் உள்ள ரோஜா செடியை நீங்கள் வாங்குங்க. அதை வாங்கி கொண்டு வந்து பெரிய செடியாக இருந்தால் இந்த பன்னீர் ரோஜா செடியை பெரிய தொட்டிலே வச்சிடலாம். அப்படி வைக்கும் பொழுது ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு சாண எரு அல்லது மண்புழு உரம், ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, இவற்றை கலந்த கலவையில் நீங்கள் கம்போஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அந்த செடியை நீங்கள் வச்சுருங்க. நல்ல வடிகால் வசதி உடையதாக இருக்கணும். இந்த செடியை நீங்கள் நேரடி வெயிலில் வைக்கலாம். மற்ற ரோஜா செடிகளை நீங்கள் ஷேட்நெட்டுக்குள்ளே வைக்கலாம் அல்லது பாதி நிழல் வரக்கூடிய இடத்துல வைக்கலாம். ஆனால் இந்த பன்னீர் ரோஜா செடியை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் வைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு இதில் நல்ல க்ரோத் கிடைக்கும். இப்போ நம்ம செடியை நட்டு ஒரு 15 நாட்களில் துளிர்களை பார்க்கலாம். அப்படி துளிர்களை பார்த்த அந்த நாள்லேருந்து நீங்கள் உரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது முதல் 2 மாதத்திற்கு செடியின் வளர்ச்சிக்கான உரத்தை கொடுங்க. பூவுக்கான உரம் கொடுக்காம செடியின் வளர்ச்சிக்கான உரம் கொடுங்க. என்பிகேன்னு சொல்லும்பொழுது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். இதில் பொட்டாஷ் என்பது பூக்கள் அதிகம் கிடைக்க நாம் கொடுக்கக்கூடிய உரம். அதனால நாம் பொட்டாஷ் இல்லாத உரமாக 12-61-0 அல்லது ஆல் 19 அல்லது சாண எரு, கடலை பிண்ணாக்கு கரைசல், கடுகு பிண்ணாக்கு கரைசல் இவற்றை நாம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி இருக்குங்க. நீங்கள் வாங்கி வந்த செடியில் மெல்லிய குச்சிகள் இருந்தால் எடுத்துருங்க. அந்த மெல்லிய குச்சியினால் நமக்கு எந்த பலனும் இல்லை. பூக்கள் பூக்க போகிறதில்ல. ஆனால் நாம் கொடுக்குற உரத்தை அந்த கிளை எடுத்துக்கும், அது நமக்கு வேஸ்டாகும். ஆனால் அந்த கிளைகளை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதுக்கு போகக்கூடிய சத்து மற்ற தடிமனான கிளைக்கு போகும் பொழுது உடனடியாக மொட்டு வச்சிரும். இப்படித்தாங்க சில சின்ன சின்ன டிப்ஸு இதில் பண்ண வேண்டியிருக்கு. இப்படி சின்ன மெல்லிய கிளைகளை கட் பண்ணுங்க, காய்ந்த இலைகளை கட் பண்ணுங்க. அதே சமயம் பெரும்பாலும் எல்லோருமே என்ன செய்வாங்கன்னா மிக உயரமாக வளர விட்டுட்டு பூக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி விட்டுறாதீங்க. உயரமாக விட்டாலே அதனுடைய சத்துக்கள் தொடர்ந்து அதனுடைய முனை வரைக்கும் போயிட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர பூவை கொடுக்காது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயரத்தை கட் பண்ணி அதை நிறுத்துங்க. அப்போ சைட் பிரான்ச்சஸ் வரும். பக்க கிளைகள் வந்த உடனே உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். வரக்கூடிய தண்டு கனமாக வரணும். எந்த தண்டு கனமாக வருதோ அதில் தாங்க அதிக மொட்டுக்கள் பிடிக்கும். ஓரளவுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான தண்டாக இருந்தால் ஒரு 5-6 மொட்டுக்கள் மட்டும்தான் வரும். ஆனால் இதுவே நல்ல கனமான தண்டு வந்ததுன்னா அழகான மொட்டுக்கள் நிறையவே கிடைக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சியில் தான் இருக்குது. அதை நாம் ட்ரிம் பண்ணி அதை வளர்க்குறத பார்க்கணும். இப்போ இவ்வளோ நீளமான கிளையை நாம் பூவை மட்டும் எடுத்துட்டு அப்படியே விடாமல் நல்லா தள்ளி கட் பண்ணிடணுங்க. அப்படி கட் பண்ணும் பொழுது அதனுடைய மெல்லிய தண்டை நாம் எடுத்துடுறோம். அதற்கப்புறம் இருக்கக்கூடிய கனமான தண்டில் நமக்கு துளிர்கள் வரும். அந்த துளிர் நல்லா வரும், அதில் மொட்டுக்கள் வரும். இப்படி தாங்க நாம் ரோஜா செடியை பராமரிக்கணும். உங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் ஹைட்டை குறைச்சி ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு அதை நாம் ட்ரிம் பண்ணி பராமரிச்சுக்கிட்டே இருந்தோன்னா செடியும் வளரும், செழிப்பாகவும் இருக்கும். எல்லா கிளைகள்லையும் நம்ம மொட்டை பார்க்கலாம்.
இந்த பன்னீர் ரோஜா செடி மழை காலத்தில் விண்பதியம் போடலாம். செடி கிளையை அப்படியே மடித்து மண்ணில் போட்டு பதியம் போடலாம். இப்படியெல்லாம் பதியம் போட்டு நிறைய செடிகளை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த செடிக்கு உண்டு. நிறைய பூக்களை கொடுக்கக்கூடியதும் இதுவாக தான் இருக்கும். எல்லோருமே பெரும்பாலும் விரும்பக்கூடியது இந்த பன்னீர் ரோஜா. இதனுடைய மனமும் இதனுடைய மருத்துவ குணமும் இதனுடைய அழகும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதனாலேயே எல்லாராலையும் விரும்பப்படுற செடியாக இருக்குது. இப்படி கட் பண்ண கிளையில் கற்றாழையை செருகிட்டிங்கன்னா டைபேக் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இதில் உடனே துளிரும் வந்துடும். கற்றாழையும் ஒரு சத்தான ஒரு பொருள், அதனால் உடனடியாக துளிர் வரும். இப்படி அடுத்தடுத்து பூக்களையும் நமக்கு கொடுத்துரும். இந்த ரோஜா செடிக்கு நல்ல உரம் கொடுக்கணுங்க. ரோஜா செடி, அதுவும் பன்னீர் ரோஜா செடி ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். தொடர்ந்து உரங்கள் கொடுங்க, ஆனால் அளவாக கொடுங்க. அதிக உரம் செடியை பாதிக்கவும் கூடாது. அதனால் 10 நாட்களுக்கு ஒரு முறை கடலை பிண்ணாக்கு கரைசல், கம்போஸ்ட் ஏதாவது ஒரு உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், மீன் அமிலம் பஞ்சகவ்யா கொடுக்கலாம். எது வேண்டுமானாலும் கொடுங்க, ஆனால் அளவாக கொடுங்க, தொடர்ந்து கொடுங்க. இந்த வழிமுறைகளை நீங்களும் உங்கள் பன்னீர் ரோஜா செடிக்கு பயன்படுத்துங்க. இதில் ஒரு கூடுதலான ஒரு டிப்ஸ், மாதம் ஒரு முறை புளித்த மோர் கரைசலை நீங்கள் தெளித்து விடுங்க. புளித்த மோரில் பெருங்காயம் போடுங்க. ஒரு நைட்டு ஊறட்டும். அதற்கப்புறம் அதை செடிக்கு தெளித்து விடுங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.